Back to my channel. So நம்ம இருந்தோம்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் office assistant, massage, night watchman இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த நேரத்தில் மறுபடியும் DOCUMENTS UPLOAD பண்ணுறதுக்கான காலக்கெடு அப்படின்றத கால நீட்டிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கால நீட்டிப்பு எப்போலேருந்து எப்போ வரைக்கும் யாரெல்லாம் வந்து DOCUMENTS UPLOAD பண்ணணும், என்ன விவரங்கள் அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். பார்க்குற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்திருந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ மூணு நாட்கள் கொடுத்து DOCUMENTS UPLOAD பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் பீரியட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ கேட்டகரி, அதாவது ஃபிசிக்கலி டிசபிலிட்டியாக இருக்கிறவங்க, தமிழ் வழியில் படித்தவங்க, ப்ரியாரிட்டி பேஸ்டு. ஸோ ப்ரியாரிட்டி பேஸ்டுனா முதல் தலைமுறை பட்டதாரி, கொரோனாவால் பேரண்ட்டை இழந்தவங்க, destitute widow category, ex service man, இந்த மாதிரி இருக்கிற ப்ரியாரிட்டி வைஸாக என்னென்னலாம் ப்ரியாரிட்டி இருக்குன்றதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடியே கொடுத்துருந்தாங்க. நம்மளும் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும், என்ன விவரங்கள் அப்படின்றத ப்ரீவியஸாகவே போட்டிருந்தோம். இதில் நிறைய பேர் எனக்கு இன்ஃபர்மேஷனே தெரியல, ஸோ நான் DOCUMENTS UPLOAD பண்ணல, என் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா, நான் வந்து செலக்ட் ஆக மாட்டேனான்றது நிறைய பேர் சந்தேகத்திலேயே எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இமெயிலாக க்ளைம் பண்ணிங்களா என்னன்றதான் தெரியல. ஆனால் ஆட்சியர் பிரிவுலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, கீழே தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, படித்து பார்க்கலாம். நே மேற்படி பதவிகளுக்கு P W category, P S T M, destitute widow, ex serviceman priority பிரிவுகளின் கீழ் தங்களது இணையதள விண்ணப்பத்தில் இடஒதுக்கீடு கோரி விண்ணப்பித்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எக்ஸாம் நடத்தியிருந்தாங்க. அந்த தேதியில் நடந்த examination part A, part B ரெண்டுத்துமே சேர்த்து குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் எடுத்த எல்லாருமே, ஸோ குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள்லாம் ஒரு எலிஜிபிள் மதிப்பெண்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த மார்க் எடுத்த இந்த கேட்டகரியில் உள்ள எல்லாருமே DOCUMENTS வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ லாகின் ஐடி வந்து உங்களுடைய இமெயில் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் லாகின் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழு அஞ்சு, ஸோ என்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மூணு நாட்கள் தான் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தி ஒம்பது மணி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதால் ஏற்கனவே இணையதள விண்ணப்பத்திற்கு விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திய மின்னஞ்சல் முகவரியுடன் கூடிய கடவுச்சொல், பதிவெண் கூடிய பிறந்த தேதி ஆகியவற்றை பயன்படுத்தி பின்வரும் ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட் இரநூறு K B, sorry personal person with disability certificate வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கேபி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் தமிழ் வழியில் பயின்றோருக்கான சான்றிதழ். ஸோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு, இந்த மாதிரி என்னென்ன பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் ஒரு எம்பிக்குள்ளார கம்ப்ரெஸ் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆதரவற்ற விதவை சான்றிதழ் இருந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ், ஸோ என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்கோ அது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்திற்கான சான்றிதழ், ப்ரியாரிட்டி அதாவது முன்னுரிமை சான்றிதழ், நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவங்க, முதல் தலைமுறை பட்டதாரி, அப்புறம் வந்து கொரோனாவால் பேரண்ட் எழுந்தவங்க ப்ரியாரிட்டி வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேட்டகரி இருக்குது. அந்த ப்ரியாரிட்டி வந்து இருக்கிறவங்க இந்த கேட்டகரியில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி எல்லா இன்ஃபர்மேஷன் சொன்னது தான், இருந்தாலும் இந்த DOCUMENTS UPLOAD பண்ண தவறியவர்கள் அப்படின்னு சொல்லி தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்பி கொடுத்துருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணிடாமல் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. அதேமாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலரில் பண்ணக்கூடாது, கருப்பு அல்லது வெள்ளையில் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்பி உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா பண்ணுங்கள். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷன் கீழே கொடுத்துருக்காங்க. முந்தைய அறிவிப்பு எண். ஸோ முந்தைய அறிவிப்பு நாள் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தங்களது ஆவணங்களை சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்த விண்ணப்பதாரர்கள் தற்போது மீண்டும் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. ஸோ நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் சார், மறுபடியும் முதல்ல இருந்தா மறுபடியும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி பண்ணவங்க பண்ண தேவையில்லை. இருந்தாலும் லாகின் ஜஸ்ட் வந்து லாகின் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிறது பெட்டர். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் போர்ட்டல் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து அந்த மூணு நாள் டைம் கொடுத்தாங்கல்ல, அந்த டைமில் DOCUMENTS UPLOAD பண்ணவங்க இருந்தாலும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்கள் DOCUMENTS திரும்பி கேட்குதா என்னன்றதை பார்த்துட்டு சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. ஸோ கேட்குறேன்னா எந்த இஷ்யூஸும் கிடையாது. மேபி கேட்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. போன முறை தப்பாக பண்ணிட்டேன் திரும்பி பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா பண்ண முடியாது. அந்த ஆப்ஷன் வந்து அப்லோட் பண்ணாதவங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் DOCUMENTS UPLOAD பண்ணாதவங்க இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா இந்த இருக்கிற நாட்களில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ என்னையிலேருந்துன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் வந்து ஓப்பன் ஆகும். இன்றைக்கே போயிட்டு எனக்கு வரல வரலன்னு சொல்லாதீங்க. ஏழு அஞ்சுலேருந்து பத்து அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏழு அஞ்சு புதன்கிழமை. ஸோ அன்னையிலேருந்து பத்து அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை காலைல ஆறு மணிக்கு. ஸோ சனிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு. அதனால் இந்த டைமை யூஸ் பண்ணி பண்ணாதவங்க அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ ரிசல்ட்ஸ் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கால தாமதம் ஆகும் அப்படின்றது இது மூலிமா தெரிய வந்திருக்கு. ஸோ நமக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுங்கள். சரி, அப்டேட் பண்ணுறேன். வேறு எதுவும் தகவல் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.